chennai I O C பகுதியில் நேற்று நள்ளிரவு இருவரை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொன்று தலைமறைவாகிவிட்டனர். குற்றவாளிகளை தேடும் பணியில் போலீசார் விரைந்துள்ளனர். வடசென்னை பகுதியில் மீண்டும் கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் thiruvottriyur rajakadai பகுதியைச் சேர்ந்த thangaraj மற்றும் pulsar sudhakar ஆகிய இருவரும் நேற்று நள்ளிரவு ioc அருகே வந்து கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த மர்ம நபர்கள் சிலர் இருவரையும் சரமாரியாக வெட்டி கொன்று தலைமறைவாகிவிட்டனர். சம்பவம் அறிந்து வந்த ஆர் கே நகர் போலீசார் இறந்தவர்களின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
நாய் ரொம்ப குலைச்சுனா நாங்கள் வெளியே வந்து பார்த்தோம். பார்த்த பிறகு சார் லைட்லாம் அடித்து பார்த்தோம். வீட்டுக்குள்ளே லைட் சத்தம் கேட்டுச்சு. இந்த சார்ஜ் லைட் இருக்கும். உள்ளே வந்து நாங்கள் வெளியே வந்து பார்த்த பிறகு இந்த மாதிரி பாடி கிடந்துச்சு. வந்த பிறகு தான் அப்புறம் எல்லாமே போலீஸுலாம் எல்லாம் வந்து நின்று பார்த்தாங்க. பார்த்த பிறகு தூக்கிட்டு போனாங்க. இப்போ ஒரு வந்து ஒரு நடந்து ஒரு ஒன்றரை ஹவர் இருக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடந்து. ஒன்றரை மணிக்கு நடந்துச்சு. ரெண்டரை மணிக்கு தூக்கிட்டு போனாங்க.
இரட்டை கொலை குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை செய்த மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். மீண்டும் வடசென்னை பகுதியில் கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் உள்ளனர்.